அனைவருக்கும் வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இது உங்கள் AV solar shop. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வீடு, கடைகள், கிணறு, போர்வெல் எல்லாத்துக்கும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் சோலார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா காவேரிப்பட்டினத்துக்கு வந்திருக்கோம். இவங்களுக்கு இதுக்கு முன்னாடி வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு டிசி ஹோம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கோசரம் 3 HP CRI motor போட்டு சோலார் மூலிமா தண்ணி எடுத்து கொடுக்க தான் வந்திருக்கோம். இவங்க வந்து வீட்டுக்கு டிசி ஹோமாவும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. வித்து சோலார் மூலிமா 3 HP CRI motor போட்டு ரன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 1.25 இன்ச்சு தண்ணி சூப்பராக எடுத்து கொடுத்துட்ருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு தேவைன்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேங்க, கால் பண்ணுங்கள். இவங்க வந்து கரண்ட் சர்வீஸ் வாங்க முடியாதனால தான் வீட்டுக்கு டிசி ஹோமாவும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, 3 HP solar மோட்டரும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. Thank you. Subscribe பண்ணிட்டு.